இது போல சமூகத்துடைய பிரச்சனைகள், அரசாங்கத்தின் ஊடாக வரக்கூடிய சோதனைகள், பெரும்பான்மை மக்களால் வரக்கூடிய சோதனைகள், அதிகாரிகளால் வரக்கூடிய சோதனைகள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் அனைத்தையும் பார்த்து ஒரு சின்ன ஒரு வசனத்தை எங்களுக்கு சொல்லித் தருகிறார். லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹர். இந்த பூமியில, இந்த மண்ணுல, இந்த கடல்ல ஃபித்னாக்கள் வருவதற்கு காரணம், ஃபித்னாக்கள் வருவதற்கு காரணம் பிமா கஸபத் ஐதின் நாஸ். அல்லாஹ் சொல்லுகிறான், மக்களுடைய கரங்கள் தேடிக்கொண்டதுதான், மக்களுடைய கரங்கள் தேடிக்கொண்டதுதான். சுருக்கமாக அல்லாஹ் சொல்லிவிட்டான், சுருக்கமாக. கண்ணியமான சகோதரர்களே, கனவான்களே, இந்த ஒரு ஹதீஸ்ல நிறைய எழுதி கொண்டு வந்தேன், ஒரு துண்ட மட்டும் சொல்லுகிறேன். நீண்ட ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், இதா நகஸ கௌமுன் ஃபில் மிக்யாலி வல் மீசான், நிறுவேலை வியாபாரிகள் அளவுகோல்ல நிறுவேல அவர்கள் திறக்குறைச்சல் செய்தால் அப்புறம் ஏமாற்றம், ஒரு பொய் நடைபெறுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் அல்லாஹ் பஞ்சத்தை கொண்டு சோதிப்பான், பஞ்சம். அடுத்தது வசித்தத்தில் மஊனா, வாழ்க்கை செலவுக்கு சரியான கஷ்டம் உண்டாகும். மூணாவது அதிகாரிகளுடைய அந்த அந்த அதிகாரிகளுடைய ஆளுமை, அடக்கி ஆள்ற அந்த தன்மை, அது உலகத்தில் உண்டாகிவிடும். இதுல இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது 5 விஷயத்தை சொன்னார்கள்.
Hardofftrading.
5 விஷயம் என் உம்மத்தை செஞ்சா 5 விதமான சோதனைகள் உண்டு. அதுல ஒன்றை நான் சொல்றேன், ஒன்றை மட்டும். கண்ணியமான சகோதரர்களே, இதுக்கு ரிசல்ட் பாருங்க. ஒன்று, பஞ்சம் உண்டாகும்.
வாழ்க்கையில செலவினங்கள் அது கஷ்டம் உண்டாகும், சித்தத்து உண்டாகும். மூணாவது அதிகாரிகள், அரசியலோடு உள்ளவர்கள், எங்களுக்கு மேல் உள்ளவர்கள் எங்களை அநியாயம் செய்வார்கள், அவர்களுடைய ஆதிக்கம் உண்டாகும். இந்த கருத்தை இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ், மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹ் சொல்லும் பொழுது சொன்னார்கள், இந்த உலகத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னல்லாஹ, அவன்தான் மாலிக்குல் முல்க், முழு உலகத்துடைய அதிகாரம் அல்லாஹ்வுடைய கையில, அவனுடைய கையில தான் அடியார்களுடைய உள்ளம் இருக்குகிறது. அடியார்களுடைய உள்ளம் அல்லாஹ் சொல்லுகிறான், அடியார்கள் எனக்கு வழிபட்டு நடந்தா, அவர்கள் என்ற கட்டளைகளுக்கு வழிபட்டு நடந்தா நான் என்ன செய்வேன்? நான் அவர்களின் மீது ரஹ்மத்தை, அன்பை, பாசத்தை, அருளை ஏற்படுத்துவேன். அவர்கள் எனக்கு மாற்றம் செய்யும் பொழுது, அவர்கள் எனக்கு மாற்றம் செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், அவர்களின் மீது நான் அதாவது எனது கோபத்தை உண்டாக்கி விடுவேன், எனது கோபத்தை உண்டாக்கி விடுவேன். நீங்கள் அல்லாஹுடைய கோபம் உண்டாகினதுக்கு பின்னால, அல்லாஹுடைய கோபம் உண்டாகினதுக்கு பின்னால நீங்க ஃபலா துஷ்கிலு அன்ஃபுஸக்கும், அதாவது நீங்க உங்களை அரசர்களை ஏசக்கூடியவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம், அதிகாரிகளுக்கு ஏச வேண்டாம். வலாக்கின் தூபு, நீங்க தௌபா செய்யுங்க. நீங்க உங்களோட மேல் மட்டத்தில் உள்ளவர்களை ஏசவானம். குழந்தைகள் இன்று பெற்றார்களை ஏசுகிறார்கள், அல்லது நிர்வாகிகளை ஏசுகிறார்கள், அல்லது முஸ்லிம் அதிகாரிகளை ஏசுகிறார்கள், அல்லது எங்களுடைய ஆட்சியாளர்களை ஏசுகிறார்கள். இமாம் மாலிக் தீனார் ரஹ்மத்துல்லாஹ் சொல்லுகிறார்கள், நீங்க அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தினா அல்லாஹ் இந்த உலகத்தை கொண்டு உங்களுக்கு இரக்கத்தை அன்பை உண்டா.